சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமிமார்களே, நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்குன்னா, நல்லபடியாக வந்து மண்டல பூஜை முடிஞ்சது. எல்லா மண்டல பூஜைக்கான எல்லா அப்டேட்டையும் நான் கொடுத்துட்டு இருந்தேன். நான் கரெக்டாக கொடுத்துருப்பேன்னு நினச்சிருப்பேன். ஏதாவது தவறாக கொடுத்துருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. மகரஜோதி காலகட்டங்கள் வந்து நாளைக்கு சபரிமலை சன்னிதானம் திறக்கிறாங்க. நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சபரிமலை சன்னிதானம் இருக்குது. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நெய் அபிஷேகம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இருபத்தோராம் தேதி வந்து காலையில் பந்தள ராஜாவுக்கு மட்டும் தரிசனம் முடித்து சபரிமலை நட அடைக்கிறாங்க. பக்தர்களுக்கு வந்து இருபதாம் தேதி நைட்டு வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தரிசனத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்கலாம் சாமிமார்களே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி பேசிகிட்டு இருக்க தேதி இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கும் நேற்றும் இருபத்தெட்டும் இருபத்தொம்போதும் பெரிய பாதை அனுமதி இல்லை, சின்ன பாதை அனுமதி இல்லை, புல்மேடு அனுமதி இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில பக்தர்கள் வந்து பெரிய பாதை நடக்க அனுமதி வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன காரணத்துக்கு பெரிய பாதை அனுமதி கொடுக்கலன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து நாளைக்கு காலையிலே பம்பா வந்துட்டிங்கன்னா பம்பாவில் அன்வான்டாக க்ரௌடு வந்துடும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து தேவையான உணவு, பாதுகாப்பு எல்லாமே காவல்துறையால் கொடுக்க முடியாது. நாளைக்கு தான் காவல்துறை வந்து டியூட்டிலே சார்ஜ் எடுக்க வருவாங்க. ஹோட்டல்ஸும் ரெண்டு நாள் லீவ் விட்டுருப்பாங்க. எவ்வளோ பக்தர்கள் வருவீங்க அப்படின்றது தெரியாது. அந்த காரணத்துக்காக தான் அவங்க வந்து அலோவ் பண்ணல ரெண்டு நாளும். புல்மேட்டு பாதையில் ஏன் அலோவ் பண்ணலன்னா, நீங்கள் இன்றைக்கி சன்னிதானம் கிடையாது, நேற்றும் சன்னிதானம் கிடையாது, நாளைக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் நிலக்கல்ல உங்கள் வண்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு மத்தியானம், அதாவது ஒரு காலையில் ஒம்பது மணிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பம்பா அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பம்பையிலேருந்து சன்னிதானம் மத்தியானம் பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலை சன்னிதானம் மூணு மணி இல்லை அஞ்சு மணி ரெண்டு பிட்வீன் கேப்பில் ஏதாவது ஒரு டைம் திறப்பாங்க. ஏன்னா மேலே மேல் சாந்தி இருக்காது. தந்திரி வந்தால் போதும், தந்திரி வந்தால் உங்களுக்கு வந்து நட திறந்துருவாங்க. நாளைக்கு பம்பையில் பம்பையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபோட்டோ, நாளைக்கு பம்பையில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா எல்லாருமே நிலக்கல் வந்து தங்கியிருப்பாங்க. நிலக்கல்லேருந்து அவ்வளோ கூட்டமும் மாசாக வரும்போது பம்பையில் வந்து ஒரு பெரிய க்ரௌடு இருக்க மாதிரி இருக்கும். சன்னிதானம் போக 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 அது உங்களுக்கு தெரியாது. எல்லா சாமிமார்களும் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஏதோ ஒரு டிக்கெட்டில் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு டிக்கெட்டில் வந்துடுறீங்க. அந்த இதில் அப்படி வர்றதை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா அன்வான்ட் க்ரௌடு வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து பம்பையில் வந்து வந்துட்டுருக்கு, சன்னிதானத்துலேயும் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணியிருக்கணும். அந்த டேட்டில் வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து எரிமேலியில் வந்து பெரிய பாதப்பாற பக்தர்களுக்கு அந்த பேட்டை தர்மசாஸ்தா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஐநூறு தராங்க. உங்களுக்கு நம்ம புல்மேடு வர்றவங்களுக்கு ஆயிரம் டெய்லி தராங்க. சின்ன பாதை வர்றவங்களுக்கு நிலக்கல்ல வந்து ஐயாயிரம் கொடுத்துட்ருக்காங்க. சன்னிதானத்தை கூட்டத்தை பொறுத்த உங்களுக்கு வந்து நிலக்கல்ல தராங்க. பம்பையில் கூட்டம் இருந்தாலும் தர மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு பாதையை பற்றி பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து பெரிய பாதை நேர கட்டுப்பாடுகள் இருக்குது. அது தனியாக வீடியோ கொடுங்க. நைட்டு வந்து உங்களுக்கு ஏற அனுமதிக்க மாட்டாங்க. பெரிய பாதை வந்து ஜனவரி பதினாலு வரைக்கும் தான் ஏற முடியும். இருந்தாலும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க யார்கிட்டயாவது கேட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்த தகவல் ஜனவரி பதினாலு பதினஞ்சு அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. சின்ன பாதை ஒரு நீலிமலை அப்பாச்சி மேட்டில் ஏறணும், இந்த கழுத பாதையில் இறங்கணும். இதுதான்.
புல்மேட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து ஆயிரம். அது ஒரு நேர கட்டுப்பாடுகள் இருக்குது. தயவு செஞ்சு புல்மேட்டு பாதையில் வர்றதை தவிர்த்துருங்க. என்ன காரணன்றதையும் நான் வந்து சொல்லிடுறேன் அடுத்த வீடியோவில். இப்போதைக்கு பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஆல்ரெடி விர்ச்சுவல் கியூ ஓப்பன் ஆகிருந்தது. இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் வந்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலுக்கு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபதுக்கு எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டிருந்தீங்க. விரைவில் தேவசம் போர்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அது வந்து உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ரூம் வந்து ஆன்லைனில் தான் உங்களுக்கு பதியணும். ஆஃப்லைன் ரூம் வந்து நீங்கள் நேராக அக்காமடேஷன் ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் என்னன்றதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணி தான் வரணும். விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணி தான் வரணும். புக் பண்ணாதவங்க ஆதார் கார்டு வச்சு வந்துடலாமான்னு வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் பேச விரும்பலை. சில பொய்யான தகவல்களும் சரி, ஏன்னா ஒரு நாள் விட்டுருக்கலாம் ஆதார் கார்டை வச்சு. செகண்ட் வந்து சன்னிதானத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்தால் நீங்கள் அன்றைக்கி போய் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போவீங்க, அன்றைக்கி விட மாட்டாங்க. அப்போ நீங்கள் சொல்லி தான் போனேன்னு என் மேலே திருப்பி விட்டுருவீங்க. அதனால் அதை பற்றி நான் எதுவுமே நான் பேச வந்து நான் விரும்பலை. இன்னொரு விஷயம் கேட்டிருந்தீங்க, எப்படி சன்னிதானம் அப்டேட்லாம் இப்படி தெளிவாக கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு. நான் குறைந்தபட்சம் இந்த மண்டல காலத்தில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் சன்னிதானத்திலே தங்கியிருந்தேன். நான் ஒருத்தன் தான் நான் ஒருத்தன் தான் தங்கியிருந்து டார்ம் நான் விரியிலலாம் தங்கியிருந்து அந்த அப்டேட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். புல்மேட்டு பாதையில் வந்தேன், பெரிய பாதையில் ரெண்டாட்டி வந்தேன், சின்ன பாதையில் வந்து எல்லா அப்டேட்டையும் கரெக்டாக அந்த டேட்டா டேட்டா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு டேட்டா கொடுக்கறதுக்காக நான் என்னுடைய பயணித்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரீல்ஸ்க்காக பண்ணிகிட்ருக்கீங்களா, வியூஸ்க்காக பண்ணிட்டுருக்கீங்களா, நிறையா கமெண்ட் வந்துடுது. நான் ஒரு செய் ஒரு ஒரு சன் நியூஸ்லேயும் சரி, ஒரு தந்தி டிவிலையும் சரி, ஒரு புதிய தலைமுறையில் வந்து ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு வந்து வர்றதுக்கு டிலே ஆகுது, சன்னிதானத்தில் என்ன நடக்குதுன்னு நான் உடனே கொண்டு வரணும்னு சொல்லி வந்தேன். அந்த ரிப்போர்ட்டர்கிட்டலாம் அப்படி கேட்க மாட்டேறீங்க, அந்த நியூஸ் நியூஸ் சேனல்கிட்டலாம் கேட்க மாட்டேறீங்க. நீங்கள் ரீல்ஸ்க்காக பண்ணுறீங்களா, வியூஸ்க்காக பண்ணுறீங்களா? நான் எந்த ரீல்ஸுமே அதில் நான் பண்ணல. உங்களுக்கு இருந்து என்ன டேட்டா, உங்களுக்கு வந்து பெரிய பாதை எத்தனை மணிக்கு அலோவ் பண்ணுறாங்க, புல்மேட் எப்போ அலோவ் பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து எப்போ பம்பா டு நிலக்கல் டைம் இல்லைன்னு எல்லா டீட்டெயிலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொண்டு போய் சேர்த்தேன். ஆத்மார்த்தமாக உங்களுக்கு நான் கொண்டு போய் சேர்த்தேன். மகரஜோதி டயத்துலேயும் நான் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கேன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஜனவரி பதினோராம் தேதி உங்களுக்கு வந்து எழுபதாயிரம் டிக்கெட் ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. அதுவும் முடிஞ்சுட்டு ஜனவரி டுவெல் வந்து உங்களுக்கு எழுபதாயிரம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுவும் முடிஞ்சுட்டு ஜனவரி பத்தொம்போது முப்பத்தாயிரம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுவும் முடிஞ்சுட்டு ஜனவரி பதினாலாம் தேதி ஜோதி தரிசனத்துக்கு முப்பதாயிரம் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதுவும் முடிஞ்சுட்டு இந்த நாலு நாட்களில் ஸ்பாட் புக்கிங் இருக்கான்னு இன்னும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சொல்லலை. அதை பற்றி ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இனி வருங்காலங்களில் அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு நிலக்கல்ல வந்து நீங்கள் வர்ற வேனெல்லாம் நிலக்கல்ல தான் பார்க்கிங் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு பம்பையிலேருந்து நிலக்கல் போகிறதுக்கு நிலக்கல் போகிறதுக்கு அந்த அந்த வில் வச்ச மாதிரி ஒரு ஐயப்பன் இருப்பார். அது பக்கத்தில் நீங்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி திரிவேணி பஸ் ஸ்டாண்ட் அங்கே தான் நீங்கள் ஏறணும். நீங்கள் லாங்காக போகிறதுக்கு வந்து <clears throat> எங்கே போகணும் அப்படின்னா பம்பா பஸ் ஸ்டாண்ட் கொஞ்சம் தூரம் ஐநூறு மீட்டர் நடந்து போகணும். அங்கே வந்து நீங்கள் வந்து சென்னை, திருச்சி, மதுரை, திருவனந்தபுரம், கோட்டயம், எர்ணாகுளம், செங்கனூர், பத்தனம்திட்டா, தென்காசிக்கு போகணும். டிஎன்எஸ்இடிசி வெப்சைட்டில் போய் தமிழ்நாடு பஸ்ஸஸ் என்ன இருக்குன்றதையும் செக் பண்ணிக்கோங்க. கேஎஸ்ஆர்டிசி பஸ் உங்களுக்கு வந்து திருவனந்தபுரத்துலேருந்து ஸ்பெஷல் பஸ் இருக்குது, எர்ணாகுளத்துலேருந்து இருக்குது, ஆலப்புழாவிலேருந்து இருக்குது. எல்லாமே அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
சன்னிதானத்தில் அன்னதானம் காலையில், மத்தியானம், நைட்டு கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு தனியார் அமைப்புகளுக்கும் அன்னதானம் கொடுக்க சன்னிதானத்தில் அனுமதி இல்லை. மத்தியானம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாதம் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு வெஜ் பிரியாணி மாதிரி. இப்போ வந்து சாம்பார், ரசம், கூட்டு பொரியலோட சத்யா மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. அப்பம் அரவணை வாங்குறதுல கண்டிப்பாக கூட்டம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் ஆன்லைனில் அப்பத்துக்கு பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆஃப்லைன்லேயும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு இடம் இருக்கும். அங்கே வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டில் பேமெண்ட் பண்ணுறதுக்கும் வசதி இருக்குது. மேலே ஜிபே வசதியும் இருக்குது. ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெட்வொர்க் வந்து கிடைக்காது. தனியார் ஹோட்டல்கள் வந்து மேலே உங்களுக்கு தெரியும், ஹரிபவன் பக்கத்தில் ஒரு நாலு ஹோட்டல் இருக்குது. தனியார் விரி ஐம்பது ரூபா கொடுத்தா தங்குறதுக்கு அது நாலஞ்சு விரி இருக்குது. சீக்கிரமாக வந்து புக் ஆகிடுது. கவர்மெண்ட் விரி எங்கே இருக்குன்னா அன்னதான மண்டபத்துக்கு மேலே இருக்குது. இதுதான் வந்து இப்போதைக்கு சன்னிதானத்தில் உள்ள நிலவரம். பஸ் எல்லாம் உங்களுக்கு நிலக்கல், பம்பா டு நிலக்கல் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துகிட்டே இருக்குது. ஃபில்லாக ஃபில்லாக எடுத்துகிட்டு தான் இருக்குது. தயவு செஞ்சு கூட்டம் எப்படி இருக்குன்னு மட்டும் கேட்காதீங்க. எப்போ கூட்டம் எப்படி இருக்குன்னு ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து அங்கே சுச்சுவேஷன் வந்து மாறிடும். நாங்கள் வீடியோ ஒரு நிமிஷத்தில் எடுத்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நாங்கள் வச்சுருக்கிறது ஏர்டெல் இந்த மாதிரி வச்சுருப்பேன். என்னால் வீடியோஸ் அவ்வளோ பேர் கூட்டமாக இருந்தால் வீடியோ அப்லோட் ஆகாது, ஃபோன் கால் கூட வராது. திடீர்னு டவர் கிடைக்கும், குடி திடீர்னு கிடைக்காது. இதுதான் சன்னிதானத்தில் வந்து நிலவரம். ஸோ அதனால் வந்து என்ன சாமி கூட்டமே இல்லாமல் இருக்குது, டிவியில் ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லாதீங்க. நான் எந்த நேரத்திலும் எந்த ஒரு பொய்யான தகவலையும் நான் கொண்டு சேர மாட்டேன். என்னை நம்பி நிறையா பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு சரியான தகவலை கொண்டு சேர்க்கணுன்றதான் என்னுடைய ஆசை, என்னுடைய குருநாதர் உத்தரவும் கூட. நான் ஜோதி வரைக்கும் உங்களோட நான் வந்து பயணத்தை வந்து தொடருவேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எதுவும் டவுட், உண்மையான டவுட்டாக கமெண்ட் போடுங்க. தி க்ரௌடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடாதீங்க. விர்ச்சுவல் க்யூ டிக்கெட் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு எடுக்கிற முடிவு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பாதைக்கு நேர கட்டுப்பாடுகள் கிடையாது, பெரிய பாதைக்கு நேர கட்டுப்பாடு உண்டு. புது புல்மேட்டு பாதைக்கு நேர கட்டுப்பாடு இருக்குது. இது சம்மந்தமாக வந்து நான் ஒரு தனி வீடியோவே நான் கொடுக்குறேன். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபதுக்கு தனி இன்னும் வந்து ஓப்பன் ஆகும், எப்போன்றது தெரியாது. அதுக்கு ரொம்ப கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. இருபதாம் தேதி நெய் அபிஷேகம் இருக்காது. இருபத்தொம்போது பந்தல இருபத்தோராம் தேதி பந்தலராஜா தரிசனம் இருக்கும். இந்த பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே படி பூஜையும் வந்துடும். உங்களுக்கு என்றைக்கு படி பூஜைன்றதையும் அந்த டேட்டை நான் அப்சர்வ் கேட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ வந்து மாளிகைப்புறத்தில் வந்து நமக்கு ஒரு ஒரு குருதி பூஜை நடக்கும். அதையும் நான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். அடுத்து கொடுக்குறேன். அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதி தரிசனம் எங்கெங்கே தெரியும், என்னென்ன வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா தெரியும், எங்கேருந்து பார்த்தா தெரியாது, அதான் அந்த மாதிரி ஒரு வீடியோவும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு என்ன மாதிரி நீங்களும் ஆகுங்க. என் நான் எல்லா வீடியோவும் கிளியர் கட்டாக கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒருத்தங்க ஒரு சாமி உங்ககிட்ட டவுட்டு கேட்டால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு என் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பேசுகிறேன்னா அதுக்கு என்னுடைய குருநாதர் தான் காரணம். இந்த என்னுடைய குருநாதருக்கு ஒரு பாத நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.